தமிழர் பகுதியொன்றில் சீட்டுக்கு மேலே ஏறி பணம் வசூல் செய்த நடத்துனர் சமூக வலைதளங்களில் வைரலாகும் சம்பவம். மாவை சேனாதிராஜா மரணம் இயற்கையானது அல்ல, வெடித்தது சர்ச்சை, வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். சுமந்திரன் சாணக்கியன் தரப்பில் யாராவது வந்தால் அடித்து துரத்துவே, மாவையின் தம்பி ஆவேசம், ஏன் தெரியுமா? யாழ் வருகிறார் அனுர, வீதியில் மறிக்க தயாராகிய தமிழ் மக்கள், போலீசார் எடுத்த நடவடிக்கை. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை, நாட்டை மிரட்டிய பாரிய பாதாள உலக குழு உறுப்பினர் விடுதலை, கடும் கோபத்தில் மக்கள். யோசித்தவுக்கு வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்குமாறு அறிவித்தல், மஹிந்த வீட்டுக்கு மீண்டும் சென்ற போலீசார். அரசியலில் இருந்து விலகப் போகும் அர்ச்சுனா எம்பி, வெளியானது அதிரடி அறிவிப்பு. மீண்டும் பதவியேற்கும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி ரகுராம். பிரபல ஹோட்டல் ஒன்றில் மதுபானத்தை திருடி குடிக்கும் குரங்குகள், வைரல் புகைப்படங்கள் கசிவு. இலங்கையில் முகத்தை வெண்மையாக்கும் கிரீம் பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை. மாவையின் இறுதிச் சடங்கு தொடர்பான அறிவிப்பு வெளியானது, நல்லடக்க விவரமும் அறிவிப்பு. தரையிறங்கும் போது பயணிகள் விமானமும் ஹெலிகாப்டரும் நேருக்கு நேர் மோதி விபத்து, அனைத்து பயணிகளும் பலி என தகவல். கிளிநொச்சியில் இருந்து முகமாலை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று சன நெரிசலுடன் பயணித்த நிலையில் பயணிகளிடமிருந்து பணம் பெறுவதற்காய் நடத்துனர் சீட் கம்பி மீது ஏறி பணம் வசூலித்தமை தொடர்பில் பலரும் விமர்சித்து வருகின்றனர். குறித்த தனியார் பேருந்து நேற்று கிளிநொச்சியிலிருந்து முகமாலை நோக்கி பயணித்தது. இந்நிலையில் இதில் அதிகளவான பயணிகள் இருந்ததால் நடத்துனர் பணம் பெறுவதற்காய் பேருந்தின் இருக்கைகளுக்கு மேல் ஏறி பயணித்துள்ளார். நடத்துனரின் இந்த நடத்தையால் இருக்கைகளில் அமர்ந்திருந்த பயணிகள் பெரும் அசௌகரியத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். மேலும் தனியார் பேருந்துகளில் அதிகளவிலான பயணிகளை ஏற்றிச் செல்வதால் விபத்து ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றும் பேருந்துகள் தொடர்பில் அதிகாரிகள் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மரணத்தில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அவரின் மரணம் இயற்கையானது அல்ல என்றும் அதற்கு பின்னணியில் கொடூரமான உளவியல் அழுத்தம் உள்ளதாக வைத்திய நிபுணர்களும் குடும்பத்தினரும் தெரிவித்தனர். கடுமையான மன அழுத்தம், அதிர்ச்சி அல்லது தாங்க முடியாத ஏக்கம் தலையின் முக்கிய நரம்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் செயற்பாடு பாதிக்க காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவையை தலைவர் பதவியிலிருந்து நீக்க காரணமானவர்களாக மரணத்துக்கு முதல் நாள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட CVK Sivagnanam, வைத்தியர் சத்தியலிங்கம், சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோரின் செயல்கள் மாவையின் உயிரிழப்புக்கு வழிவகுத்திருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை மாவையை தமிழரசுக் கட்சியிலிருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 26ஆம் தேதி அவரின் வீட்டிற்கு CVK Sivagnanam மற்றும் வைத்தியர் சத்தியலிங்கம் நேரில் சென்று மாவையை கட்சியிலிருந்து விரட்ட திட்டமிட்டு கடுமையான அழுத்தம் கொடுத்து வந்ததாகவும் இதனால் மாவை அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் உறவினர்கள் கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவை சேனாதிராஜாவின் மரணத்தால் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிய தம்பி தங்கராசா வைத்தியசாலையில் கூறிய ஆவேசமான பேச்சு தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணாவை கொன்ற சுமந்திரன் சாணக்கியன் தரப்பில் யாராவது வந்தால் அடித்து துரத்துவேன் என வைத்தியசாலையில் அவர் ஆவேசமாக தெரிவித்தார். நேற்றைய தினம் வைத்தியசாலையில் மாவையை பார்வையிடச் சென்ற சுமந்திரன் தரப்பின் குலநாயகம் மாவையின் தங்கச்சியின் பேச்சில் திருப்பியோடியமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் பொழுது போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாண போலீசார் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக எதிர்வரும் 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் பொழுது போராட்டம் நடத்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவர்கள் அழைப்பு விடுத்தனர். இந்நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி யாழ்ப்பாண போலீசார் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று மனு தாக்கல் செய்திருந்தனர். இதையடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர் உள்ளிட்ட 5 பேரை நாளைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்ப யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொலை முயற்சி குற்றச்சாட்டுக்குள்ளான பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரான நதுன் சிந்தக்க என்று அழைக்கப்படும் கரக்கட்டாப்பை விடுதலை செய்ய கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இளன்சிங்க இன்று உத்தரவிட்டார். சந்தேக நபருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று தீர்மானித்து இந்த உத்தரவு பிறப்பித்த நீதவான் புகாரில் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டு நீதிமன்றத்தை விட்டு விலகிய மஞ்சு எனப்படும் திரான் கிருஷாந்தவுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். நதுன் சிந்தக்க உட்பட 3 பேருக்கு எதிராக கொழும்பு குற்றப்பிரிவு தாக்கல் செய்த வழக்கின் முதற்கட்ட விசாரணையில் சாட்சியங்களை கோரிய பின்னர் நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் எஞ்சிய 2 துப்பாக்கிகளையும் மீள ஒப்படைக்குமாறு அறிவித்துள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ரியல் அட்மிரல் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார். நாட்டில் தனிநபர்களிடம் அனுமதி பத்திரத்துடன் கூடிய 1697 துப்பாக்கிகள் காணப்படுகின்றன. அத்துடன் துப்பாக்கிக்கான அனுமதி பத்திரம் பெற்ற நபர்களின் எண்ணிக்கை 1550 என தரவுகள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய எண்ணிக்கை சரிபார்ப்பு நடவடிக்கைக்காக அவற்றில் 1368 துப்பாக்கிகள் அரசாங்கத்திடம் மீளவும் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த எண்ணிக்கை சரிபார்ப்புக்காக 182 துப்பாக்கிகள் ஒப்படைக்கப்படாமல் இருக்கின்றன. அவ்வாறு துப்பாக்கிகளை ஒப்படைக்காத நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதேவேளை யோசித ராஜபக்சவிடம் சுமார் 6 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதாகவும் அவற்றில் 2 துப்பாக்கிகள் மீள ஒப்படைக்கப்படவில்லை என்றும் அதை ஒப்படைக்குமாறும் அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அரசியலில் இருந்து விரைவில் விலகப் போவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நேற்று அனுராதபுரத்தில் வைத்து சிங்கள ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசியல் கலாச்சாரத்தின் மீது எனக்கு எந்த அனுதாபமும் இல்லை. நான் இதுவரை யாருக்கும் வாக்களிக்கவும் இல்லை. தற்போது மக்களுக்கான அரசியலில் ஈடுபட்டிருக்கிறேன். நீண்ட காலம் அரசியலில் நான் நீடிக்கப் போவது இல்லை. இருக்கும் வரை நேர்மையாக செயற்பட உள்ளேன் என்றும் கூறினார். இதேவேளை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அனுராதபுரத்தில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாண சாவகச்சேரி பகுதியில் வைத்து நேற்று அனுராதபுரம் காவல்துறையால் அர்ச்சுனா எம்பி கைது செய்யப்பட்டார். பின்னர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் விவகாரம் தொடர்பில் மக்கள் மத்தியில் பிரபலமான அர்ச்சுனா கடந்த பொதுத் தேர்தலில் ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்திலும் அர்ச்சுனா பல்வேறு சர்ச்சைக்குரிய செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நாளைய யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தின் பொழுது போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தமை தொடர்பில் யாழ் நீதிமன்றத்தால் அர்ச்சுனாவுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் எஸ். ரகுராம் மீண்டும் இன்று பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தீர்மானம் யாழ் பல்கலைக்கழக பேரவையின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று மாலை நடைபெற்ற வேளை பல்கலைக்கழக பேரவையால் எடுக்கப்பட்டுள்ளது. வகுப்பு நீக்கம் செய்யப்பட்ட சில மாணவர்கள் மீதான தடையை நீக்க யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவை கூட்டத்தால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பின்னர் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இந்நிலையில் இதுகுறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையின் விசேட பொதுக்குழு கூட்டம் இடம்பெற்றது. அவருடைய பதவி விலகல் கடிதத்தை உபவேந்தர் எஸ். ஸ்ரீகந்தராசா ஏற்காத நிலையில் பல்கலைக்கழக பேரவையின் தீர்மானத்துக்கு அமைவாக கலை பீடாதிபதியாக அவர் தொடரவுள்ளார். இதில் பேராசிரியர் ரகுராம் மீண்டும் இன்று பதவியேற்க உள்ளதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கண்டியில் உள்ள பிரபல கொட்டல் ஒன்றில் குரங்குகள் கூட்டம் புகுந்து ஒரு அறையில் இருந்து படுக்கை விரிப்பையும் சிற்றுண்டி பொருட்களையும் உள்நாட்டு மதுபானம் ஒன்றையும் திருடிச் சென்றதாக கூறப்படுகிறது. திருடிய பொருட்களை கொட்டலின் கூரையில் இருந்து உண்பதையும் அவை செய்யும் சேட்டைகளையும் பிரதேசவாசிகள் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களின் பயன்பாடு பரவலாக உள்ளது. ஆனால் நிபுணர்கள் பிளீச்சிங் கிரீம்களில் கடுமையான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருக்கலாம் என எச்சரித்து வருகின்றனர். சருமத்தை வெண்மையாக்கும் பொருட்களுக்கான தேவை சீராக அதிகரித்து வருகிறது. பலர் லேசான மற்றும் பிரகாசமான சருமத்தை விரும்புகின்றனர். இந்த கிரீம்கள் பெரும்பாலும் மருந்தகங்கள் மற்றும் அழகு சாதன கடைகளில் இருந்து வாங்கப்படுகின்றன. அதே சமயம் சில கையால் தயாரிக்கப்பட்ட பொருட்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட சரும வைத்தியர் ரோமெல் டி சில்வா, இலங்கை அரசாங்கத்தில் பதிவு செய்யப்படாத கிரீம்கள் அல்லது சரியான லேபிளிங் மற்றும் ஆய்வக விவரங்கள் இல்லாத தயாரிப்புகளை பயன்படுத்துவதற்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த கிரீம்களில் சிலவற்றில் சரியான வெளிப்பாடு இல்லாமல் ஸ்டீராய்டுகள் இருக்கலாம். இது தோல் சிதைவு, வறட்சி, தோல் மெலிதல், சிவத்தல், அரிப்பு, எரிதல் மற்றும் ஒட்டுந்தன்மை போன்ற பாதகமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என டாக்டர் டி சில்வா மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கூடுதலாக இந்த தயாரிப்புகள் இதய துடிப்பை பாதிக்கக்கூடும் என்றும் பயனர்களுக்கு மேலும் ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடும் என்றும் சுகாதார அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் அமரர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிச் சடங்கு தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த மாவை சோ சேனாதிராஜாவின் உடல் அரசடி வீதி மாவட்டபுரம் தெல்லிப்பளையில் உள்ள அவரின் இல்லத்தில் மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மாவை சேனாதிராஜாவின் உடலை குடும்பத்தவர்களின் அனுமதியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மாவை சேனாதிராஜா தன்னுடைய 82வது வயதில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. உடல்நலக்குறைவால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் நேற்று இரவு 10 மணிக்கு உயிரிழந்தார். அமெரிக்காவில் வானில் பறந்து கொண்டிருந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவன விமானம் ஒன்று அமெரிக்க ராணுவ பிளாக்ஹாக் உலங்கு வானூர்தியுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்று உள்ளூர் நேரப்படி இரவு 9 மணிக்கு நிகழ்ந்ததாக விமான போக்குவரத்து நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விமான விபத்தை தொடர்ந்து டொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் அனைத்து விமான சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்துக்குள்ளான விமானம் PSA Airlines Bombardier CRJ 700 jet விமானத்தில் 65 பயணிகள் பயணித்ததாக கூறப்படுகிறது. இந்த விமானம் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் வணிக பயணத்துக்காக பயன்படுத்தப்பட்டு கன்சாஸிலிருந்து வாஷிங்டனுக்கு சென்று கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரீகன் வாஷிங்டன் தேசிய விமான நிலையத்தின் 33வது ஓடுதளத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த போதே விபத்து இடம்பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போடோமிக் நதிக்கரையில் உள்ள ரீகன் தேசிய விமான நிலையத்தில் சிறிய விமானம் கீழே விழுந்தது உறுதி செய்யப்பட்டதாகவும் கொலம்பியா தீயணைப்பு மற்றும் அவசர மருந்து சேவைகள் துறை தெரிவித்தது. இதையடுத்து வாஷிங்டன் டிசியின் அவசர சேவை பிரிவினர் ரீகன் தேசிய விமான நிலையத்துக்கு திரண்டுள்ளனர். 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளன. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.